இப்போ ஒழுங்கா நீங்க வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எதுவுமே கிடையாது, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சோம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இன்னும் பத்து வருஷத்துக்கு உன்னை நீ செத்தாலும் அந்த நரக வேதனையை அனுபவிக்க மாட்டே. எப்படினாலும் நீ எங்க இருந்தாலும் உன்னை நான் நிம்மதியா இருக்கவே விட மாட்டேன். என்னன்றது உனக்கே தெரியும். பின்னாடி நீ யாரை என்ன நினைச்சு நீ தூக்கியிருக்க, என்னம்மா டைத்துல தூக்கியிருக்க, எல்லாம் எனக்கு தெரியும் நடி. சரி, இப்ப நீயும் அவளும் போயிட்டீங்களா, நிம்மதியா இருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியாக வரப்பதான் உங்களுக்கு தெரியும். ஒண்ணு உங்க அப்பா, உங்க அத்தா, அப்புறம் நீங்க ரெண்டு பேரு, எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன். சரியா? எனக்கு என் குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்க. உன்னை நான் சும்மா விட்டனாலும் நான் ஒரு பெரிய பிரியா, உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் உன்னை துண்டு துண்டா அறுத்து, உன் கண்ணை புடுங்கி, உன் மூக்கெல்லாம் திணிச்சு, பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு உடைச்சு, உன் நாக்க பிளேட வச்சு அரு அருன்னு அறுத்து, உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சி இழுத்து, ஒவ்வொரு ஆ ஜவ்வு ஜவ்வா அறுத்து, உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியா அறுத்து, எல்லாம் உன் மண்டையில கல்லை போட்டு உன் மண்டையை திறந்து, நீ எவ்வளவு நரக வேதனையில சாகணுமோ அவ்வளவு நரக வேதனையில உன்னை சாகடி பண்ண. ஆனா நீ நரக வேதனை படுவ, அதை நான் கரெக்டா சொல்றேன். நீ நரக வேதனை படுவ, அது என் மேல உன் இஷ்டம், சரியா? ஆனா உன் அப்பா அத்தாலும் அதே மாதிரிதான் படுவாங்க.
வணக்கம் மக்களே. மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பக்கத்தில் ராமநாயக்கப்பட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அதில் இருபத்தி நாலு வயது இளைஞர் ஒருவர், அவர் பேர் வந்து ராமச்சந்திரன் நினைக்கிறேன். அவர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டுட்டார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்காரு. அந்த ராமச்சந்திரன் அப்படின்றவர் நாலு வருடமாக காதலித்து வருகிறார்னு நினைக்கிறேன். இது இந்த வருஷம் ஜூனா ஜூலையான்னு தெரியல, அப்போ தான் வந்து அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்து ஒரு மாதம் திண்டுக்கல் டவுனில் இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, ரெண்டு வீட்லேயும் பிரச்சனை. பொண்ணு வீட்டில் ஒத்துக்கலை. ஏன்னா பொண்ணு வீட்டில் வந்து கொஞ்சம் பொருளாதாரம் அடிப்படையில் வந்து கொஞ்சம் உயர்ந்தவங்க. ரெண்டு பேருமே பிசி தான், இவரும் பிசி தான், அந்த பெண்ணும் பிசி கேட்டகரி தான். ஆனால் தெரியும்ல நம்ம ஊர் கேவலமான ஊரை பற்றி, ஆயிரம் ஜாதி இருக்கும். பிசிலேயே வேறு வேறு ஜாதியாக இருந்தாலும் ஒரே பிசி கேட்டகரி தான். ஆனால் வெ வெவ்வேறு ஜாதி, வெவ்வேறு தொழில் பண்ணுறாங்க. அதில் வந்து பெண் வீட்டார் வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் வந்து வசதி பட கொஞ்சம், ரொம்பலாம் கிடையாது, வசதி படித்தவர்கள்.
அதனால் ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்துக்கல. ஐ மீன் பொண்ணு வீட்டில் ஒத்துக்கல. இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய், ஏன்னா ரெண்டு பேரும் மேஜர், அந்த பொண்ணுக்கு இருபத்தோரு வயதுன்னு நினைக்கிறேன். போலீஸ் ஸ்டேஷன் போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி, மேஜர் அப்படின்னா அவங்க இஷ்டம்தான் கரெக்டாக. அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு மாதம் திண்டுக்கல் டவுனில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏன்னா வேலை பார்க்கணும். அந்த தம்பி வந்து பால் கறந்து பால் வியாபாரம் வந்து பண்ணியிருக்காங்க அந்த கிராமத்தில். அந்த கிராமம் மற்றும் சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கிராமத்துலலாம் போய் பால் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அதனால வியா வியாபாரம் பார்க்கணும்ல, அதனால திருப்பி கிளம்பி ஊருக்கே வந்திருக்காங்க. அந்த பெண்ணும் அந்த தம்பியும் கிட்டத்தட்ட பக்கத்து ஊர் தான். அதனால் போயிட்டு வரப்போலாம் வந்து அந்த பெண்ணோட அப்பா வந்து சந்திரன் நினைக்கிறேன். அந்த ஆள் அந்த பொறுக்கி நாய் பேர் வந்து சந்திரன் நினைக்கிறேன். அவர் வந்து அவருன்னு சொல்லக்கூடாது, அவன் வந்து அந்த பையனை அந்த தம்பியை பார்த்து மிரட்டல் விட்டுருக்காங்க நிறையா வாட்டி. ஏ உன்னை கொன்று வேண்டா, உன்னை வெட்டி போட போகிறேன் பாடுறா அப்படி இப்படின்னு. மூணு மாதம் போயிடுச்சு. ஏன்னா பெரும்பாலும் இப்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணுறப்போ பயம் இருக்கும் கரெக்டாக. முக்கியமாக அந்த கல்யாண டைம் வந்து லைட்டாக பயம் இருக்கும். இப்போது வேற்று சாதி அப்படின்னு வச்சுப்போமே, இந்த ஆணவ கொலையெல்லாம் பார்த்தா பயமாக இருக்கும். ஆனால் மூணு மாத காலம் கடந்தக்கப்புறம் பெருசாக அவருக்கு பயம் கிடையாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் வந்து வெட்டி கொலை கொலை செய்யப்படுகிறார். அதுவும் அவங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான், ரெவினா அவன் பேர், அப்படின்னா ரெவினா என்னமோ அவன் பேர். அவன் வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்கான். அந்த வாய்ஸ் நோட் தான் நீங்கள் கேட்டது, ஃபஸ்ட்டு கேட்டது. எப்படியெல்லாம் அவனை கொலை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அவர் வந்து வெட்டி கொலை செய்யப்படுகிறார். கழுத்தில் பத்து வெட்டு, ம் கை வந்து அவ்வளோதான். நமக்கு எவ்வளோ பெரிய கை இருக்குது, இந்த கை இல்லை, வெட்டிட்டாங்க. வெட்டி அந்த தம்பி உடம்பு வந்து எங்கே இருக்கோ அதுலேருந்து பத்து மீட்டர் தள்ளி இருக்குது அவர் கை. ம் தலை அப்படியே திரும்பி இருக்கு. ஏன்னா தலை பத்து வெட்டுன்றனால ஓப்பன் ஆயிடுச்சு. அது மாதிரி கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார் ராமச்சந்திரன் அப்படின்ற ஒரு தம்பி. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சாதி தான் காரணம். பெண்ணுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சுச்சு, ஒரு ஆணுக்கு இருபத்தோரு வயசு முடிஞ்சுச்சுன்னா அவங்க வாழ்க்கை துணையை வந்து அவங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். அதான் ச சட்டம் சொல்லுது, கரெக்டாக? அப்படி ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாண வயசு வந்ததுக்கப்புறம் நான் இந்த பெண்ணோட தான் இருக்க போகிறேன், நான் இந்த ஆணோட தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு காதல் செய்து திருமணம் செய்து கனவோடு பல கனவோடு வாழணும்னு நினைக்கிறப்போ எங்கேருந்தா வந்து உங்களுக்கு இந்த சாதி மயிறு? ம் சாதியை ஒரு காரணமாக சொல்லி என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, அப்போ நீ போய் சாவுன்ற அப்படி ஒரு காரணத்தை சொல்லி கொலை பண்ணுறது வந்து சாதி ஆணவ கொலை. ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா எனக்கு தெரிஞ்சது நாலாவதோ அஞ்சாவது கேஸோ தமிழ்நாட்டில் மட்டும். ஆனால் அதிகமாக நம்ம பேசுனது வந்து யாரை பற்றி பேசியிருப்போம்? கவின் அவர்களுடைய ஆணவ கொலையை பற்றி பே பேசியிருப்போம். ஆனால் இதை பற்றி நியூஸ் சேனலில் வந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. எத்தனை பேர் வந்து பேசுகிறீங்க நீங்கள்? கவின் அவர்களோட ஆணவ கொலைக்கு வந்து எல்லா யூடியூப் சேனலும் பேசிச்சு. மதன் கௌரி அண்ணெல்லாம் பேசினார், எமோஷனலாக பேசினார். ம் எங்கே இப்போ வாயை திறக்க சொல்லுங்க, திறப்பாரா? எல்லாம் எங்கடா போனீங்க? இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பேசணும், இந்த மாதிரி விஷயந்தான் பேசணும். யாரும் வாயை திறக்க மாட்டீங்க. ம் கவின் அவர்களோட ஆணவ படுகொலைக்கு திருமாவளவன் வந்தார். ஆ நீங்கள் மேடையிலலாம் போய், எனக்கு திருமாவளவன் வந்து ரொம்ப பிடிக்கும், நீங்கள் மேடையெல்லாம் போய் நான் ஒரு சாதி கட்சிக்கு தலைவர் கிடையாது, தலித்துக்கான தலைவர் கிடையாது, நான் வந்து அநீதி எங்கே நடக்குதோ அங்கே நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னீங்களே. திண்டுக்கல்ல வந்து ஆணவ படுகொலை நடந்திருக்கு திருமாவளவன் அவர்களே, எங்கே இருக்கு, எங்கே எங்கே போனீங்க, எங்கே இருக்கீங்க? கே ஏ நேரு, கனிமொழி அவர்கள் எல்லாரும் தூத்துக்குடி போனீங்க. இப்போ எங்கே இருக்கீங்க? திமுகலேருந்து யாராவது போய் பார்த்தீங்களா? அப்போது இங்கே ஒரு சாதி ஆணவ கொலை நடந்து யாரோ ஒருத்தர் செத்தானாலும் அவனோட பிரச்சனை பேசப்படணும்னா அதுக்கும் ஒரு சாதி தேவை. அவன் ஒரு தலித்தாக இருந்தால் தான் மீடியா கவரேஜ் வரும். தலித் இளைஞர் படுகொலை, வெட்டி படுகொலை அப்படின்னு சொன்னாதான், இல்லைன்னா கண்டுக்க மாட்டாங்க. நீங்களும் நானும் செத்தா, நான் சப்போஸ் தலித்தில் இல்லைன்னு வைங்க, என்ன ஒருத்தர் ஆணவ படுகொலை செய்துட்டா எவனும் பேச மாட்டான்.
எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிக்க முடியல. உங்களோட இந்த சாதி வெறி பிடிச்சவங்க இல்லை இந்த சாதி மனநிலையில் இருக்கிறவங்களோட உங்கள் பாயிண்ட் என்னன்னு எனக்கு புரியல. தயவு செஞ்சு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீங்க? இப்போது உங்கள் பொண்ணு வேற்று சாதி பையனை வந்து காதலித்து திருமணம் செய்தா போய் வெட்டுறீங்கள, ஏன் வெட்டுறீங்க? வெட்டிட்டா உங்கள் மானம் திரும்பி வந்துருமா? ஜெயிலுக்குள்ளே போயிடுவாடா புறம்போக்கு. ஜெயிலுக்குள்ளே போனால் உங்கள் மானம் திரும்பி வந்துருமா? போய் கக்கூசை க்ளீன் பண்ணோம், க்ளீன் பண்ணோம் கக்கூசை. பீ போட்டு வச்சிருப்பான், பீ பீ வேற்று சாதி ஆள் வந்து பீ போட்டு வச்சிருப்பான், அதை போய் துடைக்கணும் கையால். என்ன உங்களுடைய மைண்ட் செட் எனக்கு புரியல. அதையும் கொண்டாடுறாங்க நிறைய பேர் இருக்கு, அதை கொண்டாடுற ஆளுங்க வந்து இருக்காங்க. இப்போ இந்த கேஸுக்கு வருவோமே, ரெண்டு பேருமே பிசி கம்யூனிட்டி, கரெக்டா? அதனால இது வன்கொடுமை சட்டத்தில் வந்து இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தில் வந்து கேஸை புக் பண்ண மாட்டாங்க. இதுக்கு தான் சமூக நீதி பேசுகிறவங்க, தீகா கழகின கட்சியினர், அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட்டு, திருமாவளவன் அவங்களாம் கேட்டுக்கிறாங்க, தயவு செஞ்சு தனி சட்டம் போடுங்க அப்படின்னு. முதலமைச்சர் அதை போட மாட்டார். ம் அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. அதான் நான் சொன்னேன் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், சும்மா என்ன வருஷத்துக்கு ரெண்டு பேர் தானே சாவறான், அதுக்கு எதுக்கு தனி சட்டம் அப்படின்னு நினச்சிட்டாரு போல. எங்க இந்த வருஷத்துல நாலாவது பேர், நாலாவது அஞ்சாவதான்னு தெரிலங்க இவர். அஞ்சாவது கொலை இந்த வருஷத்துல மட்டும், ஆணவ படுகொலை தமிழ்நாட்டில். அஞ்சு பேர் சாதி அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. நீங்கள் தனிச்சட்டம் போடல, தனிச்சட்டம் போட்டால் நீங்கள் கேட்கலாம், எவனா ஒரு புத்திசாலி வருவான், தனிச்சட்டம் போட்டால் கொலை பண்ண மாட்டாங்களா? தனிச்சட்டம் போட்டால் கொலை நடக்கும். ஆனால் ஒரு பயம் இருக்கும்ல, கண்டிப்பாக இருக்கும், பயம் இருக்கும். அந்த பயத்தை கொண்டு வர்றது தான் வந்து சட்டம் போடுறது. சட்டம்ன்றது எதுக்கு? ஒரு டிஸார்டராக இருக்கிற ஒரு சிஸ்டம் வந்து ஆர்டர் கொண்டு வரதான் சட்டம் போடுறாங்க. தமிழ்நாடு அரசு அது தயங்குது. ஏன் தெரியுமா தயங்குது? ஓட்டு ஓட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன வேணால் பெருமையாக சொல்லிக்கலாங்க, தமிழ்நாட்டில் வந்து ஜாதி கிடையாது, ஏன் நான் வந்து ஜாதி பேர்லாம் பின்னாடி போகிற மா போட மாட்டோம், நாங்களாம் வந்து முன்னேறிய சமூகம், தமிழ் சமூகம் வந்து முன்னேறிய சமூகம், ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இந்தியாலேயே இந்தியாலேயே இன்டர் காஸ்ட் மேரேஜ் கம்மியாக நடக்கிற ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு தான்.
டேட்டா இருக்குது, டேட்டா இருக்குது. அது ஒரு ரிசர்ச் பேப்பரில் பப்ளிஷ் பண்ண டேட்டா, அது சும்மா கிடையாது இந்தியாலேயே. ஆனால் நம்ம தான் வந்து கேஸ்டே இல்லாத ஸ்டேட். நாங்களாம் ஜாதிலாம் நாங்கள் பார்க்க மாட்டோங்க. அப்படி அப்படியா? ஆ, ஜாதி பார்க்க மாட்டீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திமுக, திக, அதிமுக கூட எடுத்துப்போம். அதிமுக நீங்கள்லாம் யாரை டார்கெட் பண்ணுறீங்க? ஜாதி இருக்கக்கூடாது, ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிராமினை தான் நம்ம டார்கெட் பண்ணுறோம். Tamil Nadu is not an anti caste state. No, Tamil Nadu is an anti Brahmin state. பிராமினை தான் போட்டு குத்து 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 குத்துன்னு குத்துறீங்க நீங்கள். விமர்சனம் செய்யணும், பிராமினை குத்த வேண்டும், கரெக்டாக? அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த பிராமின் மைண்ட் செட்டை தூக்கி போட்டு மிதிக்கணும். பிராமினோட பர்சன்டேஜ் எவ்வளோங்க? Three percent. Three எனக்கு தெரிஞ்சு த்ரீ பர்சன்ட் தான், த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் இருக்கும். மிச்சம் இருக்கிற எல்லாருமே யார்? எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி, கரெக்டா? அதிகமாக கொலை நடக்கிறது எங்களுக்குள்ள தான். எஸ்சி எஸ்டியே இப்போ எஸ்சியோ எஸ்சியோ ஒருத்தவங்க யாரோ லவ் பண்ணால் கூட இவங்க வெட்டிக்கிறாங்க, நீ என்னோட மேலே, நீ என்னோட கீழேன்னு. இதோ இப்போ சரி, பிசி பிசி, எம்பிசி எம்பிசி, இவங்கள தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், இவங்க மேலே தான் நீங்கள் சட்டம் போடணும், இவங்களுக்கு எதிராக தானே நீங்கள் சட்டம் போடணும். ஏன் போட மாட்டீங்கன்னா, ஏன்னா ஓட்டு வேணும் உங்களுக்கு. அதுக்கு ஒரு நியூஸ் ஆர்டிக்கிளே வந்திருக்கு. தொட நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? போய் மதுரையில் போய் சொல்லுங்கள், இருக்காங்களே தேவருங்க இருக்காங்க, போய் சொல்லுங்க. போங்க தூத்துக்குடி போங்க, திருநெல்வேலி போங்க, நாடார் இருக்காங்களே, போங்க கிருஷ்ணகிரி, விழுப்புரம் வன்னியர் இருக்காங்களா, தலித் சமூகம் இருக்காங்க. அங்கே போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்களே ஜாதிக்கு எதிராக, பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஓட்டு தேவை. அங்கே தான் சாதி வெறி பிடிச்சி வெறி பிடிச்ச மிருகம் நாய்ங்க சுற்றிட்டு இருக்கு. அங்கே இருக்கிற நாய்ங்க தான் பிடிக்கணும். நீங்கள் மயிலாப்பூரில் இருக்க மயிலாப்பூர் போய் அங்கே இருக்கிற நாய்ங்களை பிடிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு புரியல. இந்த சமூகம் எவ்வளோ மோசமான சமூகம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. நான் வந்து ச சண்டே நடந்த ஆணவ படுகொலை தான் சொல்கிறேன். நியூஸில் வந்து போடுறாங்க, அந்த பொண்ணு கதறி அழுவுது, அவங்க அப்பா கதறி அழுவுறாரு. அது கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, என்ன பண்ண என்ன பண்ணியிருக்காங்கன்னு பா பாருங்களேன், நான் போடுறேனே.
வீட்டு விட்டு ஓடி அவன் கூட போறாளே, பெற்றோர்கள் மான மரியாதை என என்ன ஆகும் என்று யோசிக்கவில்லை. பெத்தவங்க மேலே தான் தவறு. பெண் பிள்ளை தவறாக வளர இடம் கொடுத்து விட்டன. பெண் பிள்ளை தவறாக வளர இடம் கொடுத்து விட்டார். இப்போ என்ன திட்டுறதுன்னு தெரில இவங்கள. நான் வந்து எப்படி திட்டுறதுன்னு தெரில. ஏதாவது கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறதா இல்லை எனக்கு புரியல. பத்தா பத்து வயசுல ஓடி போயிட்டாங்களா? பன்னெண்டு வயசுல ஓடி போயிட்டாங்களா? மேஜர் தானே ரெண்டு பேரும். அப்போ என்ன உங்களுக்கு மயிர் பிரச்சனை? ம் பெற்றவங்களை பற்றி யோசிக்கல, பெற்றவங்க வந்து பிள்ளைங்களை பற்றி யோசிக்கிறீங்களா? சிம்பிளான கேள்வி. ஆ இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா செல்ஃபிஷ் லவ்னு வாங்க. நிறைய பேர் வந்து அதான் சொல்லுவாங்க. காதல் திருமணம், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காதலித்து திருமணம் செய்தால் பெற்றவர்கள் எதிர்ப்பை மீறி கல்யாணம் செய்தால் செல்ஃபிஷ் லவ்னுவாங்க. அப்போது பசங்களோட ஆசைக்கு மீறி நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்போ நீங்கள் செல்ஃபிஷ் கிடையாதா? பேரண்ட்ஸ் செல்ஃபிஷ் கிடையாதா? இது என்ன என்ன எனக்கு புரியலையே. என்ன லாஜிக்கு? லாஜிக் மயிரே இல்லாமல் பேசுகிறீங்களே நீங்கள் இந்த விஷயத்தில். எங்கேயாவது ஒரு லாஜிக் வருதா? என்ன லாஜிக் வருது? ஆ பைத்தியம் பீத்தின்ற மாதிரி பேச வேண்டியது, பண்ணி மாதிரி. இதை பாருங்க அடுத்தது வசந்த் சங்கர். ம் எப்படி தான் இப்படி தான் நடக்குதுன்னு தெரியும், எவ்வளோ நியூஸ் பார்க்குறீங்க, அப்புறம் ஏன் லவ் பண்ணுறீங்க பாவம். பார்த்தீங்களா? அதாவது வெட்டிடுவாங்க, ஆணவ படுகொலை நடக்குது, காதலிக்காதீங்க காதலிக்காதீங்க. எந்த நாய் வெட்டுறானோ அந்த நாயை வெட்டி போடாம கால் காய் கையை காலை உடைக்காம அது என்ன பேச்சு? ஐயோ காதலிச்சிடாதீங்க வெட்டிடுவாங்க. ஏன்டா வெட்டுறேன்னு அவனை கேட்க வக்கில்ல பொட்ட பசங்க. ம் போய் சாக சொல்லு அப்படின்னு இன்னொருத்தன். இந்த கமெண்ட்லாம் படிச்சிங்கன்னா எந்த மாதிரி ஒரு சமூகத்தில் நீங்கள் இருக்கீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க மக்களே. இவங்க தான் ரொம்ப டேஞ்சர். அடுத்தது, இது போன்ற பிரச்சனைகள் யாரால நடக்குது? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு நிமிஷம் நம் குடும்பங்களை பற்றி யோசித்திருந்தால் இரண்டு குடும்பமும் நாசமாய் போயிருக்காது. காதல் எங்கு இருக்கு? மூணு மாசத்துல எல்லாம் போயிடும்.
<laughs> அதாவது ஒரு ப்ரொபகண்டா போயிட்டுருக்கு, காதலே வந்து வேஸ்ட், காதெல்லாம் சும்மா நாடக காதல் நாடக காதல்னு. ம் அவங்க இவரும் அப்படி தான் சொல்கிறாரு. குடும்பத்தை பற்றி யோசிக்கணுமா? என்ன குடும்பத்தில் இருக்கிறவங்க எங்களை பற்றி யோசிக்க மாட்டீங்களாடா? என்னடா பேச்சு இது? குடும்பத்தை பற்றி யோசி, குடும்பத்தை பற்றி யோசின்னு. குடும்பம் எவ்வளோ நாள்டா இருக்கும்? இப்போ நான் இருக்கேன், ஒரு அறுபது எழுபது வருஷம் இருப்பேனா, அதுக்கப்புறம் எவனுக்கும் குடும்பத்தில் எவனுக்கும் எனக்கு தெரியாது, அவ்வளோதான். அவ்வளோதான் மக்களே. இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. வேற ஒரு வீடியோ தான் போடலான் இருந்தேன். ஆனால் இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே கண்டிப்பாக பேசி ஆகணும்னு தோணுச்சு. ஏன்னா சமூகத்தில் நடக்கிற முக்கியமான பிரச்சனையை பற்றி நம்ம பேசணும், அதுக்கு தான் இந்த சேனலே. சரி, இது இந்த ஆணவ படுகொலை இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு முகமுனி நாயகா அப்படின்னீங்கன்னா, ஒரு ஆர்டிக்கல் கண்டுபிடிச்சேன். சேஜ் ஜேர்னல்ஸில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதில் comparison of scheduled caste youth lifestyles and those of other caste in Tamil Nadu, youth subculture and identity அப்படின்னு போட்டிருக்கு. அதில் கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, இந்த கும்பலாக கும்பல் சேர்றது இருக்குல்ல, அதான் பிரச்சனைன்னு. கும்பல் சேர்ந்து குடிச்சிக்கிட்டு சிகரெட் பிடிச்சிக்கிட்டு சில பல க்ரைமில் இன்வால்வ் ஆகிட்டு இந்த கயிறு போட்டு சுற்றிக்கிட்டு அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா, இந்த கிராமத்தில் வெட்டியாக இருப்பாங்களே வெட்டி பசங்க, அங்கேருந்தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. கிராமம் தான் பிரச்சனை, கிராமம் தான் அங்கேருந்தான் ஆரம்பிக்குது எல்லாம், ரூட் காஸ். சரி, இப்போ கிராமத்தெல்லாம் அழிச்சிடலாமா அப்படின்னா, ஆமாம், கிராமத்தை அழிச்சு தான் ஆகணும், அதான் ஒரே சொல்யூஷன். ம் நீ வா, இங்கே வந்து பாரு. ஏ டு டி நந்தாவும் ஒரு வீடியோ சொல்லியிருப்பாரு, இங்கே வந்து பாரு, வாழ்க்கை எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். இங்கே வா, சென்னையில் வந்து பாரு, சென்னை, ஹைதராபாத், மும்பை, டெல்லி, வெளியூருக்கு போய் பாரு, உன்னை ஏதாவது ஒரு நாய் மதிக்குதான்னு பாரு. உள்ளூர்லேயே பொறுக்கி மாதிரி ரவுடி மாதிரி வெள்ளைச்சட்டை மாட்டிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிற பொறுக்கி நாய் அவனுக்கு தான் தெரியும் அவன் அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி போயிட்டு இருக்கான்னு. இன்னும் ஜாதி வச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு. நீங்கள் நினச்சி பாருங்களேன், கவின் அவர்களை படுகொலை எனக்கு வந்து ரொம்ப பாதித்தது வந்து அந்த படுகொலை. ஏன்னா சொல்லுவாங்க எல்லாரும், ம் நல்லா படிப்பா, நல்லா படித்து காசு சம்பாதிச்சா அந்த ஜாதிலாம் கிடையாது அப்படின்னு. அந்த மனுஷன் படித்து யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட் வாங்கி டிசிஎஸில் போய் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிச்சா ஊருக்கு வந்துட்டு அந்த மனுஷன் தெரியாமல் வெட்டி கொன்னுட்டாங்க.
எவ்வளோ டிஸ்டர்பிங்கான ஒரு இது இது. ஆ படித்து சம்பாதிச்சா கூட உங்களுக்கு வந்து ஜாதி தான். இது தமிழ்நாடு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. தமிழ்நாடு வந்து நீங்கள் வந்து உள்ள ரொம்ப நல்ல இது ஜாதியே கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழ்நாடு வந்து ஒரு ஜாதி நாடு. நீங்கள் பின்னாடி பேர் போடலன்னா கூட மனசில் இருக்கிறது ஐயோ அப்பா அவ்வளோமா விஷம். தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப விஷமானவங்க. போய் பார்த்தா தான் தெரியுது எத்தனை பேர் கொலை பண்ணிட்டேன். எப்பா முடியல என்னால். அவ்வளோதான் மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். எனக்கு இது மாதிரி பேச முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.